அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் ரமலானுடைய இறுதி பத்து நாட்களை நாம் அடைந்திருக்கின்றோம். இதுவரை உடல் ஆரோக்கியத்தையும் உடல் சுகத்தையும் தந்த அல்லாஹ் எஞ்சியுள்ள ரமலானுடைய நாட்களை முழு ஆரோக்கியத்துடனும் அல்லாஹ்வை நின்று வணங்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி தந்தல் புரிவானாக. ஆமீன். தற்பொழுது இப்பதிவில் நாம் இஅ்திகாஃபினுடைய நன்மைகளை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கூறிய நபிமொழிகளை தான் தற்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இந்த இறுதி பத்து நாட்களில் லைலத்துல் கத்ர் என்ற அந்த இரவை நாம் அடைந்தாக வேண்டும். காரணம், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவாக அந்த லைலத்துல் கத்ர் இரவு என்பது இருக்கிறது. அந்த இரவை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே வழி என்னவென்றால் இந்த இஅ்திகாஃப் மட்டும்தான். ஒரு ஒரு மனிதர் இஅ்திகாஃப் இருந்து விட்டால், அல்லாஹ்வினுடைய பள்ளியில் முழுமையாக பத்து நாட்கள் அவர் உட்கார்ந்து விட்டார் என்றால் நிச்சயம் அந்த புனிதமான இரவை அவர் பெற்றுக்கொள்வார். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த சுன்னாவை மேற்கொண்டதன் காரணத்தினால் இந்த அமலுக்கு சுன்னத்தே முஅக்கதா என்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு முஹல்லாவில் ஒருவராவது இஅ்திகாஃப் இருப்பது கடமை. ஒருவர் கூட அங்கு இல்லாவிட்டால் அங்கு இருக்கக்கூடிய முஹல்லாவாசிகள் முழுவதும் முழுவரின் மீதும் அந்த குற்றம் என்பது நிகழ்ந்துவிடும். எனவே தான் ஃபுகஹாக்கள் எந்த அளவுக்கு நமக்கு வலியுறுத்துவார்கள் என்று சொன்னால், அங்கு யாருமே இல்லை என்றாலும் ஒருவரை நியமித்து அவருக்கு காசு கொடுத்தாவது அந்த இஅ்திகாஃப் இருக்க வைக்கணும். அது அந்த முஹல்லாவின் மீது கடமையாக இருக்கிறது. எனவே அந்த அளவுக்கு ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு அமல் தான் இந்த இஅ்திகாஃப். இதன் மூலமாக பல சிறப்புகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு தருகிறான். அதில் முதலாவதாக ஹுசைன் பின் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் இஅ்தகஃப அஷ்ரன் ஃபீ ரமலான, எந்த ஒரு மனிதர் ரமலானினுடைய கடைசி இந்த பத்து நாட்களில் இஅ்திகாஃப் இருக்கிறாரோ, கான கஹஜ்ஜத்தைனி வ உம்ரத்தைனி, அம்மனிதர் இரண்டு உம்ராவை இரண்டு ஹஜ்ஜை செய்த நன்மைகளை அம்மனிதர் பெற்றுக்கொள்வார். உலகத்துல ஒரு அமல் மட்டும் இருக்கு. அந்த அமல் எப்படிப்பட்ட அமல்னா, நாம் அதை செய்யறதுனால எந்த அமலெல்லாம் நம்ம செய்ய முடியாம போகிறதோ, எந்த அமல்களை நமக்கு செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்காமல் போகிறதோ, அத்துணை நன்மைகளையும் அல்லாஹ் இந்த அமலில் கொடுக்கிறான் என்று சொன்னால் நிச்சயம் அது இஅ்திகாஃப் தான். நோயாளி நோய் விசாரிக்க சென்றால் நன்மை கிடைக்கிறது, இஅ்திகாஃப் உள்ளவர் போகக்கூடாது. ஆனா நோய் விசாரிச்சதுக்கான நன்மையை அவர் பெற்றுக்கொள்கிறார். இஅ்திகாஃப்ல இருக்காரு, ஹஜ்ஜுக்கு போகக்கூடாது, வெளியே போகக்கூடாது. ஆனால் ஹஜ்ஜுக்கு சென்ற நன்மையை அல்லாஹ் கொடுக்குகிறான். அதைத்தான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இரண்டு ஹஜ்ஜையும் இரண்டு உம்ராவையும் நிறைவேற்றிய நன்மையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த இஅ்திகாஃபை நிறைவேற்றக்கூடிய மனிதருக்கு அல்லாஹ் எழுதுகிறான். ஷுஅபுல் ஈமானினுடைய மூன்றாயிரத்தி அறுநூத்தி எண்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இரண்டாவது சிறப்பாக, மணி அத்தகஃப யௌமன் இப்திகாஹ வஜ்ஹில்லாஹி ஜஅலல்லாஹு பைனஹு வ பைனன் நாரி ஸலாஸ ஹனாதிகின் அபஅத மிம்மா பைனல் காஃபிகீன்.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுவின் திக்ரு பொருத்தத்தை, அல்லாஹ்வினுடைய ரிவாவை ஒருவர் நாடி ஒரு நாள் இஅ்திகாஃப் இருப்பவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி அவருக்கு அவ அந்த மனிதருக்கும் அந்த நரகத்துக்கும் இடையே, கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையே உள்ள அந்த தூரத்தை விட மிகவும் தூரமாக மூன்று அகழிகளின் அளவிற்கு அல்லாஹ் அந்த மனிதரை நரகத்தை விட்டும் தூரமாக்குகிறான் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி தப்ரானி மற்றும் ஹாக்கிம், பைஹக்கி போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்படுகிறது. இறுதியாக மூன்றாவது சிறப்பாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். மன் இஅ்தகஃப ஈமானன் வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. எந்த ஒரு மனிதர் இஅ்திகாஃப் இருக்குகிறாரோ அம்மனிதருடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி தைலமி என்ற நூலில் இரண்டாயிரத்தி நூற்றி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. எனவே இத்தகைய மூன்று சிறப்புகளையும் இஅ்திகாஃபில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் பெற்றுக்கொள்கிறார். இதையும் தாண்டி அவருக்கு கிடைக்கக்கூடிய ஆகப்பெரிய பெரிய ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால் அவர் செய்யாத அமல்களுக்கெல்லாம் கூலி பெறுவதுதான் இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய நபருக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரும் பாக்கியம். அந்த பாக்கியத்தை நாம் தவற விட்டுவிடக்கூடாது. எனவே சிறிதளவாவது நாம் அல்லாஹ்வினுடைய இந்த பள்ளியில் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும், அதற்கு முயற்சி செய்ய வேண்டும். வல்ல இறைவன் இஅ்திகாஃப் இருப்பதற்கான வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் நமக்கு ஏற்படுத்தி தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.